ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் மறுபடியும் ரியல் எஸ்டேட் முதலீடுகளை எப்படி செய்யலாம் அப்படின்னு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் சார்ந்து பேச போகிறோம். ஈக்விட்டியினுடைய மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். பொருளாதார வளர்ச்சி மீண்டும் திரும்பும், அதுவும் வேகமாக திரும்பும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு பங்குச்சந்தையில் பிரதிபலிக்கிறது. அப்படி இருக்கும்போது ஈக்விட்டியில் போய் மேலே மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதை விட மாற்று சொத்து வகைகளில் முதலீடு செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இயல்பாக வருகிறது. மொத்த சொத்து கணக்கில் ஈக்விட்டியினுடைய மதிப்பு அதிகரித்திருப்பதால் மற்ற சொத்துக்களில் முதலீடு செய்து அந்த பேலன்ஸை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ண வேண்டிய தேவையும் பலருக்கு இருக்கிறது. So gold, real estate, equity, இப்படி கேஷ், இந்த நாலு விஷயத்துக்கு இடையில நம்ம எப்படி ரீபேலன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கவலை அல்லது ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கிறது, இருக்க வேண்டும். எப்போல்லாம் ஒரு சொத்து வகையினுடைய மதிப்பு ரொம்ப அதிகரிக்குதோ அப்போ அதுலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அதே அளவு அதிகரிக்காத மற்ற அட்ராக்டிவ் சொத்து வகைகளில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அந்த முயற்சிக்கான தருணம் இப்பொழுது இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி, real estate அத்தகைய ஒரு மாற்று சொத்து வகையா? அடிப்படை கேள்வி. அதற்கான தெளிவான பதில் ஆமாம். அத்தகைய ஒரு சொத்து வகை இன்னைக்கு சீப்பாக கிடைக்குதா, அல்லது அந்த சொத்து வகையில் முதலீடு செய்வதற்கு எது சிறந்த வழி? ஃபஸ்ட்டு வழி ரொம்ப ஆப்வியஸாக வரக்கூடியது ரியல் எஸ்டேட் நிறுவன பங்குகளில் முதலீடு செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. பங்குச்சந்தையில் பலருக்கு இதில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நான் அதில் மாறுபடுகிறேன். ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் என்ற ஒரு ஆஸ்பெக்டில் நிச்சயமாக எதிர்பார்த்த அளவு இல்லை. அவங்கள நம்பி நம்ம முதலீடு செய்வதற்கு நான் நிச்சயமாக தயங்குவேன். ஸோ real estate கம்பெனி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது அவ்வளவு சிறந்த வழி இல்லை என்பது என்னுடைய முதல் பார்வை. ரெண்டாவது, ரியல் எஸ்டேட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனங்கள், that is steel, cement, building materials, capital, இந்த மாதிரி நிறுவனங்களில் நம்ம முதலீடு செய்யலாமா அப்படின்ற பார்வை. இது ஒரு பெட்டர் அப்ரோச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நிறுவனங்களுடைய மேலாண்மை, அவங்களுடைய வெளிப்படைத்தன்மை நிச்சயமாக ரியல் எஸ்டேட் கம்பெனிஸோட பெட்டர். அந்த நிறுவனங்கள் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நமக்கு அதிகம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மதிப்பு படி பார்த்தால் அந்த நிறுவனங்களுடைய மதிப்பும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. வெகு சில நிறுவனங்களுடைய மதிப்பு மட்டும்தான் இன்றைக்கும் அட்ராக்டிவாக இருக்குது. So ninety percent of the companies depend on real estate அவங்களுடைய வேல்யூவேஷனும் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பக்கமும் நம்ம போய் இன்றைக்கி வாங்கினாக்கா அதிக மதிப்பில் நம்ம முதலீடுகளை செய்து விடுவோம். அப்படி அதிக மதிப்பீட்டில் முதலீடு செய்யும் போது நமக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைகின்றன. ஆகவே அதுலேயும் இன்றைக்கி அந்த அளவு அட்ராக்டிவாக இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. சரி, இது ரெண்டும் சரியில்லை. நேரடியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா? இந்த ஒரு ஆர்வம் நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா மும்பை போன்ற பெரிய நகரங்களில் பல பேர் இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாங்க, வீடு வாங்குகிறார்கள். இது ஏன் நடக்கிறது என்று கேட்டால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் டியூட்டியை வெகுவாக அரசு குறைத்திருக்கிறது. மார்ச் வரைக்கும் இருக்குது அந்த சலுகை. அந்த சலுகை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வீடு வாங்க விரும்புபவர்கள் மத்தியில் தெளிவாக தெரிகிறது. நம்ம நண்பர்கிட்ட பேசும்போது நிறைய பேர் நான் இப்போ தான் வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் எல்லோருமே ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் அல்லது நல்ல அதிக சம்பளம் ஈட்டக்கூடிய வேலைகளில் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். இன்னொரு ரீசனும் அவங்க இதை வாங்குறதுக்கு காரணம், அதிக சம்பளம் வாங்குபவர்களுக்கு இன்றைக்கி மிக குறைந்த வட்டியில் கடன்கள் கிடைக்கின்றன. அதனால் அவங்களுக்கு ஒரு பக்கம் கம்மியான ஸ்டாம்ப் டியூட்டி, ரெண்டாவது கம்மியான வட்டி, மூணாவது பில்டர்ஸும் இன்றைக்கி தங்களுடைய இன்வென்ட்ரி எப்படியாவது குறைக்க வேண்டும்ன்ற கட்டாயத்தில் இருக்கனால ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி அதிகமான விலை சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதிலிருந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டிஸ்கவுண்ட் ஓரளவு இருப்பதனால நிறைய பேர் இன்றைக்கி வீடுகளை வாங்கி இருக்கிறார்கள். இது மும்பையில் மட்டும் இல்லை, பெருநகரங்களில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு. குறிப்பிட்டு சொல்லணும்னா சேலரி கிளாஸ், அதுலேயும் ஹையர் சேலரி வாங்கக்கூடியவங்க நிச்சயமாக இன்றைக்கி வீடுகள் வாங்குகிறார்கள். நுகர்வுக்கு வீடுகளை வாங்குவது ஒவ்வொருத்தரும் எடுக்க வேண்டிய ஒரு டிசிஷன். எப்போ விலையும் சாதகமாக இருக்குது, ஸ்டாம்ப் டியூட்டியும் சாதகமாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் சாதகமாக இருக்குதுன்னு மூணுமே வந்து சேர்ந்து க கூடுகிறதோ அப்போ அந்த டைமில் டெசிஷன் எடுக்கிறது ஓரளவுக்கு சரியாக தான் இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. ஆனால் அது நுகர்வு தேவை இருந்தால் மட்டுமே எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய புரிதல். உங்களுக்கு வீடு தேவையில்லை, ஏற்கனவே வீடு இருக்குன்னா வீம்புக்கு இன்னொரு வீட்டை இப்போ போய் வாங்க வேண்டியதில்லை. அல்லது ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு பெரிய வீட்டுக்கு போகணுன்னா இந்த வீட்டை விற்றுட்டு அந்த வீட்டை வாங்கலாம். அப்படித்தான் செய்யணுமே ஒழிய தேவையில்லாத ஒரு முதலீட்டை இன்றைக்கி வீட்டில் செய்யறது நல்லதில்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் விற்க போகும்போது நிச்சயமாக விலை குறையும், வாங்க போகும்போது விலை அதிகமாக இருக்கும். அதுதான் real estate மார்க்கெட்டுடைய இன்றைய சூழல். சில ஆண்டுகளாகவே இப்படி தான் இருக்குது. இன்னும் சில ஆண்டுகளுக்கு இது மாறுவதற்கு வாய்ப்புகள் குறைவாக தெரிகின்றன. ஸோ நமக்கு நாளைக்கு லிக்விடிட்டி வேணும்னா நம்ம நஷ்டப்படுவோம். அதை தவிர்ப்பது நல்லது. நுகர்வுக்கு யாருக்கு அவசியமோ அவங்க மட்டுமே இன்னைக்கு வீடு வாங்க வேண்டும். அதுவும் சேலரி கிளாஸ்க்கு இது பொருந்தும்னு நினைக்கிறேன்.
சரி, மூணு விஷயத்தை முடிச்சிட்டோம். லேண்ட் வாங்கலாமா? ஏன்னா எப்போவுமே லேண்டில் நாங்கள் வந்து ஃபெயில் ஆனதே இல்லை அப்படின்னு முக்கால்வாசி பேர் சொல்லுவாங்க. ஒரு பிளாட்டை நான் வாங்கினேன், அப்போ அங்கே டெவலப்மெண்ட்டே இல்லை, அதுக்கப்புறமா அது இப்படி மதிப்பு கூடியதுன்னு பல பேர் நமக்குள்ளே சொல்லிகிட்டு இருக்கோம். இது ஓரளவுக்கு கடந்த காலத்தில் நல்ல லாபத்தை ஈட்டிய ஒரு முதலீட்டு முறைன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் பெங்களூர் போன்ற நகரங்களில் வீடு இல்லாதவங்க அந்த அரசு புதுசாக போடக்கூடிய லே அவுட்டில் போய் பிட் பண்ணி வாங்கி அதை ஒரு பத்து இருபது வருஷம் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு லாபத்தை தொடர்ந்து பார்த்து வந்திருக்கிறார்கள். இதன் மூலமாகவே பல நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் பணக்கார பணக்காரர்களாகவும் ஆகியிருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் லேண்டு வாங்கி உங்களால் அதிக லாபம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஏரியாவையும் ஒவ்வொரு ஜாகிரஃபியும் ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட்டையும் பொறுத்தது தான் இந்த முடிவு. உதாரணத்துக்கு சில நகரங்கள் வேகமாக இன்னும் ஹரிசாண்டலாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும், சில நகரங்கள் வேர்ட்டிக்கலாக வளர்ந்துட்டு இருக்கும். வேர்ட்டிக்கலாக வளர்கிற நகரங்களில் லேண்டு வாங்குறதுல பெரிய ஒரு அட்வான்டேஜ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா லேண்டு வாங்க விரும்பி தொடர்ந்து அதிக விலைக்கு வாங்க விரும்பி வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. கம்மியாக இருக்கிறச்சே நிறைய பேர் வருவாங்க. விலை ஏறும்போது எத்தனை பேரால் லேண்டை உங்கள்கிட்டேருந்து வாங்க முடியுன்றது கேள்விக்குறி. பிஸ்னஸ் கிளாஸ் நிறைய லேண்டு வாங்கக்கூடியவர்கள், சேலரிட் எம்ப்ளாயீஸ் வந்து லேண்டு வாங்க வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைவாகத்தான் வருவார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. அதுவும் வருங்காலத்தில் அந்த எண்ணிக்கை இன்னும் குறையுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆகவே லேண்ட் வாங்கும்போது நீங்கள் குறிப்பிட்ட இந்த ஏரியா இப்படி டெவலப் ஆகும், இங்கே இவ்வளோ மாற்றங்கள் வரும், அண்ட் இந்த லேண்டு நம்ம வாங்கக்கூடிய சைஸ் வந்து நல்ல சைஸு, நாளைக்கு இதை வாங்கிறதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க அப்படின்ற ஒரு தெளிவான புரிதல் இருந்தால் அந்த லேண்ட் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிதுன்னா, அதாவது முன்னாடி இருந்த விலையோடெல்லாம் முப்பது நாற்பது பர்சன்ட் கம்மியாக கிடச்சா, நல்ல டேர்ம்ஸில் கிடைச்சா நீங்கள் வாங்கலாம். லேண்ட் வாங்கும்போது இருக்கக்கூடிய இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ், அதுக்கு கடன் கிடைப்பது கஷ்டம். நீங்கள் வீடு கட்டுறேன்னு சொல்லித்தான் கடன் வாங்கணும், அப்போ நிச்சயமாக வீட்டையும் கட்டியாகணும். ஸோ உங்களுடைய முதலீடு வெகுவாக அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான ரிஸ்க்ஸை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து எடுக்கணுன்றது தான் என்னுடைய பார்வை. ஸோ லேண்டு வாங்கணுங்கிறதுக்காக நீங்கள் வீடு கட்டக்கூடாது. உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் கட்டலாம், அல்லது அதில் எக்கனாமிக்ஸ் தெளிவாக இருந்தால் நீங்கள் கட்டலாம். அப்படி இது ரெண்டுமே இல்லைன்னா உங்கள் சொந்த பணத்தை வச்சு வேணால் நீங்கள் லேண்டை சீப்பாக வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு மூணு இல்லை நாலஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். அந்த வாய்ப்பை நீங்கள் ரொம்ப கூர்மையாக ஆய்வு செய்து அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸை நீங்கள் தெளிவாக சிந்தித்து அதுக்கப்புறம் தான் அந்த முடிவை எடுக்கணும். இறுதியாக புதிதாக இன்னைக்கு முதலீட்டு முறைகள் வருதே sir, real estate investment trust மாதிரி சொத்துக்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதில் நமக்கு யூனிட்ஸ் கொடுக்குறாங்களே, ஏஐஎஃப் முறையிலையும் இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டில் நிறைய முதலீடுகள் வருகின்றது, இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆர்இஐடி என்பது ஓரளவுக்கு ரீசனபிள் ரெண்டல் ரிட்டர்ன் தரக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் இருக்கும். சாலைக்கு நம்ம ரெண்டல் ரிட்டர்ன் பார்க்கும்போது அது நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். ஆனால் அதே ஒரு ஆஃபீஸ் பில்டிங் அல்லது ஒரு கமர்ஷியல் பில்டிங்னு வரும்போது இந்த அளவு உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. ஸோ இந்த ரீட்லேயே என்ன மாதிரியான சொத்துக்கள் இருக்கின்றன, அதிலிருந்து என்ன மாதிரியான வாடகை கிடைக்கும், அந்த வாடகை எப்படி வளரும், வருங்காலத்தில் நமக்கு என்ன ரிட்டர்ன் மேக்ஸிமம் கிடைக்கலாம், மினிமம் எவ்வளோ கிடைக்கலான்றது எல்லாமே நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு அந்த ஸ்பெசிஃபிக் ரீட்டை பற்றின எல்லா சாதக பாதகங்களையும் ந உணர்ந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணுன்றது என்னுடைய ஆலோசனை. ஏன்னா ரீட் என்பதே ஒரு சொஃபஸ்டிகேட்டட் ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட். அது எல்லாராலையும் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. பணக்காரர்களுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். குறிப்பாக ஹெச்என்ஐ என்று சொல்லக்கூடிய ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்க்கு இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். யாருக்கெல்லாம் வட்டி விகிதம் குறைகிறதோ அவங்க வந்து எனக்கு இந்த பணம் அஞ்சு வருஷத்துக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு ரிட்டர்ன் பெட்டராக இருக்கணும்னு சொல்கிறவங்க ரீட் அணுகுமுறையை க அவங்க கை எடுக்கலாம். ஆனால் ரெண்டு மூணு வருஷத்தில் எனக்கு பணம் எப்போ வேணால் தேவைப்படும்னு நினைக்கிறவங்க ரீட்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து லிக்விட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது. தேவையான நேரத்தில் நமக்கு பணம் திருப்பி கிடைக்காது. அதனால் வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம நம்முடைய தேவைக்கு ஏற்ப இருக்கிறதா என்று ஆய்வு செய்த பின்பு தான் முதலீடு செய்ய வேண்டும். ஸோ இப்போ பல வகைகளில் நம்ம பார்த்துட்டோம் முதலீட்டு வாய்ப்புகளை. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது real estate துறை சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணுவது இன்றைக்கி ஒரு ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் கேமாக மாறி வருகிறது. நடுத்தர வர்க்கம் நுகர்வுக்கு மட்டுமே real estate வாங்க வேண்டும் என்ற ஒரு ஒரு முடிவுக்குத்தான் நான் வந்திருக்கிறேன். அதை கடந்து போய் முன்னாடி மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளாட்டை வாங்கி அப்புறம் விற்கிறதுங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இல்லை. அதனால தான் நடுத்தர வர்க்கம் இன்றைக்கும் இந்த பழைய மெத்தட் எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளாட்டை வாங்கி லாபம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ட்ரேடிங் மென்டாலிட்டியை எடுக்கக்கூடாது. அதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, ஒரு புக்கிங்லேருந்து டெலிவரிக்குள்ளே வந்து அப்பார்ட்மெண்ட் விலை எந்த அளவு ஏறும்ன்றது இன்றைக்கி கேள்விக்குறி. நிறைய சப்ளை இருக்குது, சப்ளை வந்துகிட்டே இருக்கும். சட்டங்கள் இன்றைக்கி இன்னும் சிம்பிளிஃபை பண்ணப்படுகின்றன. ஸோ real estate ப்ராஜெக்ட்ஸினுடைய டியூரேஷன் வருங்காலங்களில் குறையும். நிறைய ஏரியாஸ் வந்து வர்டிக்கலாக டெவலப் ஆக போகுது. அதனால் வந்து பில்டப் ப்ராடக்ட்ஸுடைய மார்க்கெட்ஸ் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து விலை உயர்வு என்பது ஏற்படுத்துவது ரொம்பவும் கடினமாக இருக்கும். ஸோ போக போக இன்னும் பெட்டர் ஹவுசஸ் அதே விலைக்கு கிடைக்கும் போது நம்ம முன்னாடி வாங்கின வீடுகளை அதிக விலைக்கு விற்கிறதுங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். வாங்குறவங்க நம்மக்கிட்ட டிஸ்கவுண்ட்டை எதிர்பார்ப்பாங்க. அதனால் கன்வென்ஷனல் திங்கிங் இனி எந்த அளவுக்கு வேலை செய்யும் என்பது கேள்விக்குறி. ஸோ இந்த காரணம் தொட்டு தான் ஃபைனான்ஷியல் அசெட்ஸ் பெட்டராக தெரியுது, real estate அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக தெரியல. இதற்கு மாற்றாக வாய்ப்புகளை தேட வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். ஏன்னா ஒரு ஃபைனான்ஷியல் அசெட் மதிப்பும் அதிகமாக இருக்குது, real estate மதிப்பும் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. நுகர்வுக்கு தேவையில்லைன்னா அதை போய் நம்ம செய்யறதுல இன்றைக்கி ஒரு பெரிய ரீசன் இல்லை, காரணம் இல்லை. அப்படி இருக்கும்போது மாற்று முதலீடுகளுக்காக காத்திருக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஸோ ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, மாற்று முதலீடாக இருந்தாலும் சரி, நல்ல டீல்ஸ் நமக்கு வருமா, அந்த டீலுடைய ஸ்ட்ரென்த்தில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுமே ஒழிய சனிக்கிழமை காலையில் எழுந்து பேப்பரை படிச்சுட்டு எதையாவது பண்ணலாம் அப்படின்ற ஒரு அணுகுமுறையை நிச்சயமாக நம்ம ரியல் எஸ்டேட்டில் இப்பொழுது கையெடுக்கக்கூடாது. இதுதான் real estate சார்ந்த என்னுடைய தற்போதைய பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதலீட்டு ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயணத்தில் நீங்கள் தொடர்ந்து எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.